நீ இல்லை, அதான் பட் எனக்கு கோபம் வருது. நான் காலையிலே ஃபோன் பண்ண பட் அவர்கிட்ட வாங்கி நான்.
ம்
சரி, அதனால நீ நேரம் போயிட்டு வச்சுக்கேன். நான் காசு கொடுக்குற காசு வாங்கிட்டு அப்படி குமாரனுக்கு காசு தர வேண்டியது பாவம். அவர்கிட்ட நான் ஒன்றும் எதுவுமே சொல்ல, அவரும் எதுவும் கேட்கவே இல்லை. ஆமாம் ஆமாம், அப்படியே கொடுத்துட்டானே. எனக்கு மீதி காசு மட்டும் ஜிபேல போட்டு விட்டுரு.
இல்லை, ஒன்று ஒன்றே விடுங்க போதும். ம் சூப்பர். அந்த எஸ்எஸ்சி டக்கு நகண்டு விட்டாலே உங்களுக்கு போதுமானது.
ம்
ம் அடுத்தது ஒன்று நீ டக்கு டக்குன்னு நீ இப்போ ஃபீட் பண்ணிகிட்டே இருந்தா
ம் கவருக்கு நேராக வைக்கணும் பத்தியா?
பரவாயில்ல. ஆனால் நேராக வச்சு வைங்க.
இல்லை, அதான் அது ட்ரைனிங் ஏற்றிட்டாங்கன்னா பழகிடும். இந்த ஆ இது அதான் 1/4 கிலோவுக்கு வந்து
ம் ஓகே, இதை எடை போட்டோண்ணா. ம்
128 6.
120. ம் நீங்கள் போடணா அண்ணா, சத்யாண்ணா போடணா.
ம்
ம் அதையும் செக் பண்ணிக்கண்ணா. டேபிளில் கூட வச்சுருங்க. ம் இங்கே பாருண்ணா சத்யாண்ணா, இன்னொன்று சும்மா பிடிங்க.
அதான் முடிஞ்சுச்சு.
நான் விட்டுருக்கிறது எவ்வளோ பொசிஷன் நேராக இருக்குது பார்த்தீங்களா?
ம்
ம் இப்போ ஒரு தடவை விடுங்க. 1. ம் ம் அவ்வளோதான். அப்படியே இன்செர்ட் பண்ணுங்கள். ஆ சூப்பர். ம் இப்போ அண்ணா அதில் தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே பாக்கெட் பிடிங்க. இப்போ விட்டுருக்க இல்லைண்ணா சத்யாண்ணா, இது கரெக்டு. இந்த அச்சு வரணும். நீங்கள் ஏறி என்ன கசக்கி பிதுக்குனாலும் மாவு வெளியே வராது.
ம்.
இதில் அதான் ப்ளஸ்ஸு. தண்ணி ஊற்றிட்டீங்களா? ம் ம் போதும். அடுத்த பாக்கெட்டில் பிடிச்சி. ம் சூப்பர். அவ்வளோதான். அதே மாதிரி இந்த எஸ்எஸ் கைடை விட்டு இவ்வளோ ஒரு நூல் நகரணும்.
ஓ, அது ஆமாம், அப்போ தான் மூவிங் ஆகும்.
அப்போ தான் அந்த கன்வேயர் டேக் பண்ணி எடுத்துகிட்டு போகும். ம் இப்போ விடுங்க, டக்கு டக்குன்னு அடிங்க பார்ப்போம். இதை நீங்கள் வெளியே வச்சு ஒரு நசுக்கு நசுக்கி கூட பாருங்க. ம் ஓகேண்ணா.
என்னண்ணே இட்லி மாவு போய் சுண்ணாம்பு போய் மோர் மாதிரி போயிடுச்சு. இன்னொரு பாயிண்ட், நீங்கள் அதை பார்க்கவே தேவையில்லைண்ணே. ம், அவ்வளோதாண்ணா, இப்போ பிக்கப் ஆயிடுச்சுண்ணா. நீங்கள் இதை கண்டினியூவாக விடலாம். இப்போ ஃபில்லிங் இருக்கனால டிலே. இதே ஃபில்லிங் இல்லாமல்னா சக்கு சக்குன்னு இங்கே கிராஸ் பண்ணோன்னே அடுத்த பீஸ் அடுத்த பீஸ் அடுத்த பீஸ் எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற ப்ரொடக்ஷன் கிடைக்கும்.
ம்.
என்ன இதை ஒரு பேச்சுக்கு ஒரு சாம்பிளுக்கு இப்படி போய் பிதுக்குங்க பார்க்க உடையிற அளவுக்கு. இல்லை வெளியே வச்சல் பண்ணலாம்.
நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க.
ஓகே அண்ணா, ரிசல்ட்டு அது நல்லா சீல் பண்ணலை. இந்த.